தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தின தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.
இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்தராடம். சந்திராஷ்டமம் மிருகசீரிடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் புதனோடு இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்று ராசியிலேயே சந்திரன் அமர்ந்துள்ளார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இன்று ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிடாத விஷயங்களில் கூட சிறந்த பணவரவுகளை பெறும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்களது உத்தியோகத்தில் இன்று புதிய பொறுப்புகள் இன்று உங்களை தேடி வரக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது தேவைகள் அனைத்துமே நீங்களே பூர்த்தி செல்ல செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல கிரக நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. உங்கள் செலவுகள் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். உங்கள் நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக உதவிகள் செய்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இணையதளம் சம்பந்தமான செயல்பாடுகளில் நல்ல மேன்மைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. மேலும் இன்றைய தினத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்களை திட்டமிட்டே திட்டமிட்டபடியே செய்து முடித்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை இன்று ஏற்படும். வேலையில் மெதுவாக நடக்கும் முன்னேற்றங்கள் சில மன கவலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் கடன் சார்ந்த சில உதவிகள் உங்களுக்கு சாதகமாகவே கிடைக்கும். உங்களது நண்பர்கள் வட்டகம் வட்டாரம் இன்று பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உங்களுக்கு மாற்றின பால் இனத்தவர்கள் உதவி செய்வார்கள். உங்களுக்கு இன்று வருமானம் மிகவும் திருப்திகரமானதாகவே இருக்கும். உங்களது உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த பகைமை, மன வருத்தங்கள், சங்கடங்கள் நீங்கி நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படும் நாளாக இன்று அமைகிறது. உங்களது வியாபாரத்தில் இன்று போட்டி பொறாமைகள் குறைந்து காணப்படுகிறது.
நமது தனுசு ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்டர்நெட் சம்பந்தமான சில பணிகள் மூலமாக, ஆன்லைன் பணிகள் மூலமாக அல்லது ஆன்லைன் காரியங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான சூழ்நிலை ஏற்படுகிறது. பூராடம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரித்து புதிய அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும், போட்டிகள் குறையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் மூன்று.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும்.
முக்கியமாக நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெற்று தினமும் ராசி பலன்களை காணலாம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.